சிறு பிள்ளைகள் பாதுகாக்கப்படும்படியாக கர்த்தரை நோக்கி கர்த்தருடைய கரத்தில் இருந்து சிறு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விடாதபடிக்கு எழும்பி நிற்கிற எல்லா துரைத்தனத்தின் வல்லமைகளை கர்த்தர் நிர்மூலமாக்கும்படியாக பிள்ளைகளை தேவ திட்டத்திலே வளர்த்து தேவனுடைய சித்தத்தை செய்யும்படியாக பரலோக ராஜ்யத்தை கட்டும்படியாக அநேக தீர்க்கதரிசிகள் பிள்ளைகள் மூலியமாக எழும்பும்படியாக குமாரனையும் குமாரத்தையும் தீர்க்கதரிசிகள் ஆக்குவேன் என்று வேதத்தில் எழுதியிருக்கிற வார்த்தையின்படி பிள்ளைகளுடைய எல்லா ஆசீர்வாதத்தையும் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக இந்த நாளிலும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்காக திறப்பிலே நின்று சுவரை அடைத்து தேசத்தில் சிறு பிள்ளைகளை கர்த்தர் எடுத்து பயன்படுத்தும்படியாக ஒவ்வொரு பிள்ளைகளுடைய எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும்படியாக பிள்ளைகளுடைய எல்லா தேவைகளையும் கர்த்தர் பூரணமாய் சந்தித்து பலத்தை கொடுத்து நடத்தும்படியாக அவரை நோக்கி நாம் பார்ப்போம். இந்த வேளையிலும் கர்த்தர் சிறு பிள்ளைகளை அவருடைய தூதர்களை வைத்து பாதுகாத்து பரிசுத்தப்படுத்தி தேவ ராஜ்யத்தை குடும்பத்திலே கர்த்தர் நிலைநிறுத்தும்படியாக அவரை நோக்கி நாம் ஒரு நிமிடம் கர்த்தரை பார்த்து ஜெபிக்கிற வேளையில் சிறு பிள்ளைகளை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அன்பின் தகப்பனே, இந்த வேளையிலும் விசேஷமாக ஆண்டவரே எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளையும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் திரியேக நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம் ஐயா. பிள்ளைகள் உமக்காக எழும்பட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. சிறு பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிறதான எல்லா துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் வான மண்டலத்தில் கிரியை செய்கிற பொல்லாங்கனையும் நசரேனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பலவானை முந்தி கட்டுகிறோம் அப்பா. பிள்ளைகளை ஆண்டவரை அப்பா அக்கினி ஜுவாலையாக மாற்றுவீராக, அபிஷேகத்தினால நிரப்புவீராக, வல்லமையினால் நிரப்புவீராக, வரங்களினால் நிரப்புவீராக. பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா தகப்பனே தேவ சித்தத்தை பூரணமாய் நிறைவேற்றட்டும். உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டு இருப்பார்கள். பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று சொன்னீரே. பிள்ளைகளை குறித்ததான ஆண்டவரே அப்பா எல்லா ஆசீர்வாதமும் இந்த வேளையில பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் திரியேக நாமத்தினால் ஆண்டவரே கட்டவிழ்க்கிறோம் அப்பா. பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா தகப்பனை நீர் கர்த்தாவே உம்முடைய கரத்தில் எடுத்து பயன்படுத்துவீராக. பலவான் கையில் உள்ள அம்பாக பிள்ளைகளை மாற்றுவீராக இயேசுவின் நாமத்தினாலே. ஞானத்திலே குறைவாய் இருக்கிற பிள்ளைகளுக்கு என் தேவன் இந்த ஆண்டவரை அப்பா தகப்பனை செபிக்கிற வேளையில ஞானத்தின் ஆவியானவர் பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா ஆசீர்வதிக்கும்படியாக, பிள்ளைகளை தொடும்படியாக, ஞானத்தின் ஆவியானவர் பிள்ளைகளை நிரப்பும்படியாக உம்முடைய கிருபையின் கரத்தில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் தேசத்தில் இருக்கிற ஆவியானவரே, சிறு பிள்ளைகளை நீர் வேலியடைத்து காத்து கொள்ளுங்கப்பா. போக்கிலும் வரத்திலும் தூதர்களை வைத்து காத்து கொள்ளுங்க. சிறு பிள்ளைகளை ஆண்டவரே சத்ரு கண் வைக்காதபடிக்கு தொடாதபடிக்கு முரட்டாட்டத்தின் வல்லமைகள் பிள்ளைகளை விட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விலகுவதாக. ஷகுலு ரிதினிமா சீக்கிரலரபா. இந்த வேளையில் ஆண்டவரை பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா தகப்பனை வஞ்சிக்கிற எல்லா ஆண்டவரை வஞ்சகமும் நிர்மூலமாகட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஆண்டவரை கடிந்து நிர்மூலமாக்குகிறோம் அப்பா. பிள்ளைகளை ஆண்டவரை உம்முடைய கிருபையின் கரத்தில் கொடுக்கிறோம். நீர் கர்த்தாவை பொறுப்பெடுத்து கொள்ளுங்க. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை ஆசீர்வதித்து உங்கள் வருகையில் ஆண்டவரே பிள்ளைகள் எல்லாம் அப்பா பூரணப்படும்படியாக காணப்படும்படியாக ஆண்டவரே கணவன் மனைவி குடும்பத்தில் இருக்கிற பேரண்ட்ஸ் ஆண்டவரே பிள்ளைகளை குறித்து ஆண்டவரே அப்பா தேவ திட்டத்தை பூரணமாய் நிறைவேற்றும்படியாக இந்த வேளையில கிருபையாய் குடும்பங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி நிற்கிற எல்லா துரைத்தனத்தின் வல்லமைகள் அசுத்தாவியின் கிரியைகள் அப்பா இந்த வேளையில நிர்மூலமாகிறதற்காக நன்றி தகப்பனே. நீங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஆவியானவர் தேவைகளை சந்தித்து கர்த்தாவே எல்லா குறைவுகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்கி நடத்தும்படியாக உம்மை நோக்கி பார்க்கிறோம். நீர் பெரிய காரியங்களை செய்யுங்க. உங்கள் கரம் ஆளுகை செய்யட்டும். ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நாம் பிள்ளைகளை ஆசீர்வதித்து கர்த்தருடைய கிருபையினால் பிள்ளைகளை நடத்தும்படியாக ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நாம மகிமைப்படுவதாக. God bless you. Amen.